மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களே வருக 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 மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெட்டி கழகத்தின் தலைவர் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் நிர்வாகிகளே மாவட்ட கழக செயலாளர்களே இணை செயலாளர்களே துணை செயலாளர் அவர்களே மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே பொருளாளர்களே மற்றும் உலகெங்கிலும் வாழும் எழுநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் கூகுளில் தேடும் டாப் பிரபல்களில் ஒருவனான நம் தலைவர் தளபதி அவர்களை பெற்றெடுத்த அன்புக்குரிய அம்மா மற்றும் தந்தை அவர்களுக்கு அன்புடன் வணக்கம் தந்தை அவர்களை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு முன்பு மார்ச் மாதத்தில் ஒரு சின்ன ஊர் பாண்டிச்சேரியில் நான் முதல் முதல்ல சந்திச்ச அப்பா அவர் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நிர்வாகியுடைய கல்யாணத்துக்கு வந்திருந்தார் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு லேட்டாகிடுச்சு அந்த மண்டபம் ரொம்ப சின்ன மண்டபம் அப்போது ஆசீர்வதிச்சுட்டு எல்லாரும் அவரை சாப்பிடணும்னு சொன்னாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தார் வந்தோடனே அந்த சாப்பிட்ற இடத்த பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது ரொம்ப அழுக்கு பிடிச்ச அப்படி இப்படிலாம் இருந்தது இட்லியெலாம் பார்த்தா கல் மாதிரி இருந்தது ஆனால் இறங்கி வந்து அந்த இடத்துல உக்காந்து அந்த இட்லியை சாப்பிட்ட ஒரு உண்மையான தலைவருடைய தந்தை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு அப்புறம் இங்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் தாமு அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் உண்மையாகவே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மிக சிறப்பாக வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா பேனர்லேருந்து போஸ்டர்லேருந்து எல்லாமே வைத்திருந்தார்கள் அவர்களுடைய உடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரே ஒரு கவலை அனே நான் ஒரு பலூன் ஊட்டன அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுனேன் அப்படின்னாரு பலூனு தானடா விட்டுட்டு போயண்டா அப்படின்னா பலூனு சாதா பலூனாக இருந்தால் விட்டுருப்பேன என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னே அப்படின்னாரு அதுக்கு தான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்லடா எப்போனாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா இல்லை இல்லைண்ணா எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுன்னு கேட்டக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் கே வி தாமு அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கோ நம்ம தலைவருடைய பிறந்தநாள் ஜூன் இருபத்தி ரெண்டு உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரியும் அன்று முதல் இன்று வரை நம்மளுடைய தலைவருடைய பிறந்தநாள் நாள் எல்லாருக்குமே ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னா அது ஒரு நாள் கொண்டாடுவாங்க ரெண்டு நாள் கொண்டாடுவாங்க நம்மளுடைய தலைவருடைய பிறந்த ஒரே ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் அன்று வரை இன்று வரை தினந்தோறும் காலையில உணவு மதியான உணவு நலத்திட்ட உதவின்னு வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் திடீர்னு எனக்கு ஒரு நாள் டிவியில் நான் பார்த்து நிற்கும் போது ஒரு சந்தேகம் வந்து போச்சு மார்ச் ஒன்று ஆனா அன்னைக்கு பார்த்தா ஜூன் இருபத்தி என்று நான் நினைத்து விட்டேன் ஏன் என்று சொன்னால் மார்ச் ஒன்று வேற ஒருத்தருடைய பிறந்த அன்னைக்கு அந்த பொதுக்கூட்டத்தில் அத்தனை கட்சி லெட்டர் பேடை கட்சி மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் நம் தலைவரை மட்டும்தான் பேசிக்கொண்டிருந்தார்கள் அப்ப எந்த அளவுக்கு நம்ம தலைவர் தலைவருக்கு மற்ற கட்சியுடைய தலைவர்களுடைய வீட்டில் தான் தலைவர் பார்த்தா அந்த தலைவர்களுடைய நம்ம தலைவர் தான் அப்படியே வந்து நேரடியா தைரியமா நீ இப்படி செய்யற அப்படி போற நேருக்கு நேர் சொல்ல வேண்டிதானே அதுக்கு எதுக்கு கீழே இருக்கிறவங்கள வச்சு பக்கத்துல இருக்கிறவங்கள வச்சு நீ திட்டுன்றீங்க அவங்களா தலைவர் நம்மளுடைய தலைவர்கள் சாதாரண தொண்டன் ஆட்டோ ஓட்டுற மூட்டை தூக்குறான் அவங்களுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும்னா முடியாது அவங்கள டிபேட்ஸ்ல கூப்பணும்னா நீங்க கூப்பிட மாட்டீங்க ஏன்னா எங்களுடைய ஸ்போக் பர்சன் அந்த அளவுக்கு திறமையானவர்கள் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் தொண்டர்கள் எந்த ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா போதும் அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு மைக்கு பிரண்ட்ல வச்சு அதுக்கு உடனே அதை ட்ரோல் பண்ணி அதை பத்தி திட்டு நம்மளை பாருங்க நம்ம மாவட்ட கழக செயலாளர்கிட்ட சொல்லி நீங்கள் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடத்துக்கு முன்பாக அன்று முதல் இன்று வரை தலைவர் இந்த உச்சத்துக்கு வருவார் தலைவர் தமிழக முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அமருவார் என்பது உங்களுக்கு தெரியாமல் அன்று முதல் இன்று வரை போஸ்டர் கொடி கட்டினீர்கள் உதவிகள் மற்ற கட்சிகள் போஸ்டர் ஒட்டி கொண்டிருப்பார் போஸ்டர் ஒட்டிக்கொண்டே தான் இருக்கணும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டே தான் இருக்கணும் அவன் தான் இருப்பான் ஆனால் அந்த கட்சியில பாத்தீங்கன்னா மச்சா மாமா மருமகன் மகன் மகள் என்றுதான் எல்லோரும் வாரிசராக இருப்பார்கள் இங்கு மட்டும்தான் அன்று சைக்கிள் ஓட்டிக்கொண்டு யார் போஸ்டர் அவனுக்குத்தான் நீ பதவி கொடுக்க வேண்டும் எக்காரத்தை கொண்டும் காரிலே வருகிறான் அதுல வருகிறான் ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கு ஒரு ட்ரோல் உண்மையான உழைத்த ஒவ்வொரு தொண்டனுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நான் பேசும் போதே அவரை பத்தி புகழ்ந்து ஒரு வார்த்தை சொன்னாலே அடுத்த டாபிக்கு போற ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வேற யாராவது என்ன சொல்லுவாங்க என்னை புகழ்ந்து பேசு என்னை அப்படி பேசு இப்படி பேசுனு தனியா தனியா ஒன்னுக்கு ஒன்னா அப்படியே ரெண்டு பேரும் உக்காந்து இருக்கும்